வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 24ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். தனக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சிகள் சிரமப்பட தேவையில்லை என்றும், மக்கள் எப்போது விரும்புகிறார்களோ அப்போது பதவியிலிருந்து விலகி வீட்டிற்கு செல்ல தாம் தயாராக இருப்பதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தாம் மக்களுக்கும் தமது மனச்சாட்சிக்கும் மட்டுமே பொறுப்பு கூற வேண்டியவர்கள் எனவும், இந்த நாட்டின் மக்கள் எப்போது பிரதமர் மாற வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்களோ அந்த தருணமே பதவியை விட்டு விலக தாம் தயாராக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை எப்போது கொண்டு வரப் போகிறீர்கள், அதற்காகவே நான் காத்திருக்கின்றேன் என குறிப்பிட்ட அவர், திட்டமிட்டபடி அந்த பிரேரணை கொண்டு வரப்படுமா இல்லையா எனவும் கேள்வி எழுப்பினார். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக மேலோட்டமான விவாதங்களை நடத்தாமல் அது குறித்து முறையான ஆய்வுகளை மேற்கொண்டு ஆழமான விவாதங்களில் ஈடுபடுமாறு எதிர்க்கட்சிகளிடம் அவர் கேட்டுக்கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவிய மோசமான காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை மீள கட்டியெழுப்புவதற்காக அரசாங்கம் புதிய நிதியுதவி திட்டங்களை அறிவித்துள்ளது. குறிப்பாக செயலிழந்து போயுள்ள சிறு மற்றும் நடுத்தர வணிகங்களை மீண்டும் ஆரம்பிப்பதற்காக ஒரு தடவை மட்டும் வழங்கப்படும் விசேட கொடுப்பனவுகள் குறித்து விவரங்களை நிதி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட வணிகங்களை மீண்டும் தொடங்குவதற்கு தகுதியான நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக ஒரு முறை மட்டுமே வழங்கப்படும் கொடுப்பனவுகள் பின்வருமாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது. 2 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு கைத்தொழில் அமைச்சில் பதிவு செய்யப்பட்ட தனிப்பட்ட சிறு மற்றும் குறுகிய வணிகங்கள், பிரதேச செயலகங்களின் வணிகங்களாக பதிவு செய்யப்பட்ட தனிப்பட்ட சிறு மற்றும் குறுகிய வணிகங்கள் 50,000 ரூபாய் கொடுப்பனவு. பதிவு செய்யப்படாத ஆனால் நிரந்தர கட்டிடங்களில் நடத்தப்படும் வர்த்தக நிலையங்கள், பதிவு செய்யப்படாத உற்பத்தி தொழில்கள் மற்றும் பசுமை இல்லங்கள் 25,000 ரூபாய் கொடுப்பனவு. நடைபாதை வியாபாரிகள் மற்றும் நடமாடும் வியாபாரிகள் உள்ளிட்ட தற்காலிக வணிக நடவடிக்கைகள் என்பன இவற்றில் உள்ளடங்கும். எனினும் இந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்கான நிபந்தனைகளையும் அமைச்சு வெளியிட்டுள்ளது. ஒரு வணிக அலகிற்கு ஒரு கொடுப்பனவு மட்டுமே வழங்கப்படும். ஒரு பயனாளி ஒன்றுக்கு மேற்பட்ட பிரிவுகளில் தகுதி பெற்றாலும் அவருக்கு ஏதேனும் ஒரு பிரிவின் கீழ் மட்டுமே கொடுப்பனவு வழங்கப்படும். இந்த கொடுப்பனவுகளுக்கான நிதி ஒதுக்கீடு பாதுகாப்பு அமைச்சின் கீழுள்ள 103 எனும் செலவு தலைப்பின் கீழ் வழங்கப்படும். தகுதியான பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகள் அந்த பிரதேச செயலகங்கள் ஊடாகவே முன்னெடுக்கப்படும் எனவும் நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி கர்சன சூரிய பெரும அறிவித்துள்ளார். நிதி அமைச்சினால் 2026 ஜனவரி 22 அன்று வெளியிடப்பட்டுள்ள இந்த சுற்றறிக்கையானது ஏற்கனவே 2025 டிசம்பர் 5 அன்று வெளியிடப்பட்ட அடிப்படை சுற்றறிக்கையின் ஒரு நீடிப்பாகும். பாதிக்கப்பட்ட வணிக உரிமையாளர்கள் மேலதிக விவரங்களுக்கு தமது பிரதேச செயலகங்களை அணுக முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் கடந்த வருடம் 3000த்திற்கு மேற்பட்ட நபர்கள் கசிப்பு சார்ந்த குற்ற செயல்களுக்காக நடவடிக்கைக்கு உட்பட்டுள்ளன. கிளிநொச்சியில் கடந்த வருடம் மேற்கொள்ளப்பட்ட போதைக்கு எதிரான நடவடிக்கை தொடர்பில் போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். இதன்போது கடந்த வருடம் கசிப்பு காய்ச்சி விற்பனையில் ஈடுபட்ட 3004 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைவிட சாராயத்தை சட்டவிரோதமாக வைத்திருந்தமை மற்றும் விற்பனை செய்தமை தொடர்பில் 21 பேரும், போதை மாத்திரைகளை வைத்திருந்த குற்றச்சாட்டில் 19 பேரும் கைது செய்யப்பட்டு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற பெண் ஊழியர்கள் எதிர்கொண்ட பாலியல் துன்புறுத்தல்கள் தொடர்பான விசாரணை அறிக்கை நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து மறைக்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சபையில் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், ஊழியர் ஆலோசனை குழு கூடி இந்த விசாரணை அறிக்கை குறித்து விவாதிக்க உள்ள போதிலும் இதுவரையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த அறிக்கை வழங்கப்படவில்லை என சுட்டிக்காட்டினார். பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான இந்த அறிக்கையை உறுப்பினர்கள் முறையாக படித்து பார்த்தால் மாத்திரமே ஆலோசனை குழு கூட்டத்தில் இது குறித்து ஆக்கப்பூர்வமாக விவாதி. ஆனால் இந்த அறிக்கை உறுப்பினரிடமிருந்து மறைக்கப்படுவது ஏன் என அவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன, ஆலோசனை குழு கூட்டம் நடைபெறும் போது அந்த அறிக்கை நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் சமர்ப்பிக்கப்படும் என தெரிவித்தார். நாடாளுமன்ற பெண் ஊழியர்கள் சிலர் உயர் அதிகாரிகளால் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து நீண்டகாலமாக பேசப்பட்டு வந்த நிலையில் அது தொடர்பான விசாரணை அறிக்கை தற்பொழுது நாடாளுமன்றத்தின் விவாத பொருளாக மாறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற காலங்களில் தற்போதைய அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட வாக்குறுதிகள் தொடர்பில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கருத்து தெரிவித்தார். தேர்தல்கள் நடைபெற்று ஓராண்டுகள் கடந்தும் ஏக்கத்துடனும் எதிர்பார்ப்புடனுமே உள்ள தமிழ் மக்களுக்கு எந்த மகிழ்ச்சியான செய்தியும் இதுவரை கிடைக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டார். அங்கு உரையாற்றிய அவர், இறுதி யுத்தத்தின் போது தமிழீழ வைப்பகத்தின் நகை அடகு வைத்தவர்களின் நகைகளை பெற முடியவில்லை. கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் காலங்களில் தங்களாலும் தங்கள் உறுப்பினர்களாலும் தமிழீழ வைப்பகத்தில் வைக்கப்பட்ட நகைகளை திருப்பி ஒப்படைப்போம் என பகிரங்கமாக தெரிவிக்கப்பட்டது. தேர்தல் முடிந்து ஓராண்டுக்கு மேலாகியும் இது குறித்து எந்த மகிழ்ச்சியான செய்தியும் இதுவரை கிடைக்கவில்லை என சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். தங்களின் பொருளாதாரத்தை இழந்து தவிக்கும் மக்களின் மனநிலையை இந்த அரசு கரிசனையுடன் அக்கறை கொள்ளுமா என அவர் கேள்வி எழுப்பினார். தமது நகைகளுக்காக காத்திருக்கும் மக்களின் நகைகள் எப்போது மீண்டும் ஒப்படைக்கப்படும் எனவும் இது குறித்து ஏதேனும் ஒரு வேலை திட்டம் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளதா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண இளையோருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கி இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்திக்கான வடக்கின் பங்களிப்பை அதிகரிக்க முன்வருமாறு அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் நான் அழைப்பு விடுக்கின்றேன். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தின் வாராந்த பெருவிழாவான யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி 2026 16வது ஆண்டாக இம்முறை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா நிகழ்வு வெள்ளிக்கிழமை காலை யாழ்ப்பாணம் டில்கோ கோட்டலில் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஆளுநர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஆப்கானிஸ்தான் போரில் நோட்டோ நாடுகளின் பங்களிப்பை குறைத்து மதிப்பிட்டு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட கருத்துக்கள் முற்றிலும் தவறானவை என பிரித்தானியா பிரதமர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்ற உலக பொருளாதார மன்ற கூட்டத்தில் உரையாற்றிய டொனால்ட் ட்ரம்ப், நோட்டோ நாடுகள் அமெரிக்காவின் உதவியை எப்போதும் எதிர்பார்ப்பதாகவும் ஆனால் அமெரிக்காவுக்கு தேவைப்படும் போது அவை உதவவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். குறிப்பாக ஆப்கானிஸ்தான் போரின் போது நோட்டோ படையினர் முன்னணி வரிசையில் நின்று போரிடாமல் ஒதுங்கி இருந்ததாக அவர் குறிப்பிட்டமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இக்கருத்து குறித்து அதிருப்தி வெளியிட்டுள்ள பிரித்தானியா பாதுகாப்பு செயலாளர், அமெரிக்காவுக்கும் சர்வதேச பாதுகாப்பிற்காகவும் 457 பிரித்தானியா வீரர்கள் ஆப்கானிஸ்தானில் தமது இன்னுயிரை தியாகம் செய்தனர் என்பதை மறந்துவிடக் கூடாது என சுட்டிக்காட்டியுள்ளார். ட்ரம்பின் கருத்துக்கு ஏனைய நோட்டோ உறுப்பு நாடுகளும் தமது கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. 150க்கும் மேற்பட்ட வீரர்கள் இழந்த கனடா ட்ரம்பின் பேச்சு ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ளது. மேலும் மக்கள் தொகை விகிதாசாரப்படி அதிக உயிரிழப்புகளை சந்தித்த டென்மார்க் இது உண்மையை மறைக்கும் செயல் என சாடியுள்ளது. அத்துடன் செப்டம்பர் 11 தாக்குதலுக்கு பின்னர் அமெரிக்காவிற்கு ஆதரவாக களமிறங்கிய நோட்டோ உறுப்பு நாடுகள் ஒட்டுமொத்த 1100க்கும் மேற்பட்ட வீரர்களை இப்பாரிய போரில் இழந்துள்ளமையை அவை சுட்டிக்காட்டியுள்ளன. ஒரு ஓடாத ஓட்ட என்ஜின் ஆட்சியை நடத்திவிட்டு தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முன்னிறுத்தும் எங்கள் கூட்டணியை பற்றி பேசுவதெல்லாம் வேடிக்கையின் உச்சமென அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
NDAயின் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி, திமுகவின் மோசமான ஆட்சியிலிருந்து விடுபட தமிழ்நாடு துடிக்கிறது. தற்போது பாஜக NDA அரசை தமிழ்நாடு விரும்புகிறது. தமிழ்நாட்டை பாதுகாப்பான ஊழலற்ற மாநிலமாக மாற்ற வேண்டும். திமுகவின் முடிவு காலத்திற்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டது. திமுகவுக்கு 2 முறை மக்கள் வாய்ப்பளித்தார்கள். ஆனால் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்துவிட்டன. அவர்கள் இதுவரை ஒன்றுமே செய்யவில்லை. ஊழல், குண்டா, குற்றம் ஆகியவற்றின் அரசு இங்கு இருக்கிறது. அதனை வேரோடு மண்ணோடு கிள்ளி எறிய மக்கள் முடிவு செய்துவிட்டன. தமிழ்நாட்டின் பாஜக NDAவின் இரட்டை இன்ஜின் அரசு அமைவது உறுதியாகிவிட்டது. தமிழ்நாட்டில் ஜனநாயகம், நம்பகத்தன்மை உள்ளிட்டவை இல்லாத அரசுதான் இருக்கிறது. அரசு இங்கு ஒரே குடும்பத்திற்காக இயங்குகிறது. வம்சாவளி, ஊழல், பெண்களை வசைபாடுவது, கலாச்சாரத்தை வசைபாடுவது உள்ளிட்ட 4 வழிகளில் தான் திமுகவில் இருப்பவர்கள் வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டு மக்கள் சுமக்க வேண்டியதாக இருக்கிறது. நாட்டின் பண்பாட்டை வளம் நிறைந்ததாக மாற்றியது தமிழ்நாடு. வளர்ச்சியடைந்த பாரதம் என நாடு முன்னேறிக் கொண்டிருக்கும் வேளையில் தமிழ்நாட்டை திமுகவிடமிருந்து விடுவிக்க வேண்டும். தமிழ்நாடு வளரும் வேகத்தில் பாரதமும் வளரும். கடந்த 11 ஆண்டுகளாக மத்திய அரசு தமிழ்நாடு வளர்ச்சிக்காக வரலாறு காணாத பணிகளை செய்துள்ளது. 2014ஆம் ஆண்டுக்கு முன்பாக திமுக காங்கிரஸ் ஆட்சியில் தமிழ்நாடுக்கு குறைந்த அளவே நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் கடந்த 11 ஆண்டுகளில் அதிகார பகிர்வு வாரியாக மட்டுமே 3 லட்சம் கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு வழங்கியிருக்கிறது. திமுக காங்கிரஸ் அரசு ரயில்வே பட்ஜெட்டில் அளித்த தொகையை விட NDA அரசு 7 மடங்கு அதிக நிதியை வழங்கியிருக்கிறது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட வந்தே பாரத் போன்ற ரயில்களை NDA அரசுதான் செயல்படுத்தியுள்ளது. மத்திய அரசு விவசாயிகளுக்கு மீனவர்களுக்கும் ஒவ்வொரு நிலையிலும் உறுதுணையாக இருந்து வருகிறது. வளர்ச்சியடைந்த தமிழ்நாட்டை உருவாக்குவதில் நமது இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் பெரும் ஆற்றல் இருக்கிறது. ஆனால் இங்கு இருக்கும் திமுக அரசு அவர்களை போதை மற்றும் குற்றவாளி கும்பலிடம் ஒப்படைத்துவிட்டு தாய் தந்தை தங்கள் குழந்தைகள் தங்கள் கண் முன்னே சீரழிவதை பார்த்து துடித்து போயுள்ளனர். நாம் எமது குழந்தைகளை போதை கலாச்சாரத்திலிருந்து மீட்க வேண்டும். பாரதம் என்று உலகின் நம்பிக்கையான முதலீடு இடமாக மாறியுள்ளது. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இரட்டை என்ஜின் அரசு அவசியம். மத்திய அரசோடு இணைந்து இசைவாக பயணிக்கும் அரசு இங்கு ஏற்படுமோ அப்போதுதான் இங்கு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்வது இன்னமும் அதிகரிக்கும். தமிழ்நாட்டில் குற்றங்கள் அதிகரித்துள்ளது. ஜெயலலிதா குற்றங்களை கட்டுப்படுத்துவதில் சிறப்பாக செயலாற்றினார். ஆனால் இன்று சிறுமிகள் கூட மோசமான நிலையை அனுபவித்து வருகிறார்கள். தமிழ் கலாச்சாரம், வரலாற்று பங்களிப்பு ஆகியவையெல்லாம் எப்போதுமே எனக்குள் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு உலக தலைவர்களுக்கு திருக்குறள் நூலை பரிசாக வழங்கியிருக்கின்றேன். பனாரஸ் பல்கலைக்கழகத்தில் பாரதியின் பெயரில் இருக்கை அமைத்துள்ளோம். காசியிலே பல பிள்ளைகள் தமிழில் பேசுவது மகிழ்ச்சி தருகிறது.
தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்க உறுதியோடு பணியாற்றி வருகின்றோம். சில நாட்களுக்கு முன்பு நமது முருகருக்கு விளக்கு போடுவதில் விவாதம் ஏற்படும் போது நமது தலைவர்களெல்லாம் பக்தர்களின் உரிமைகளுக்கு குரல் கொடுத்தன. அவர்களுக்கு பாராட்டு. ஆனால் திமுகவும் அதன் கூட்டணிகளும் தங்கள் வாக்கு வங்கியை குசிப்படுத்த நீதிமன்றத்தையும் விட்டு வைக்காமல் அவமானப்படுத்தின. தமிழ், தமிழர்கள், தமிழ்நாடு கலாச்சாரம் ஆகியவற்றின் எதிரி திமுக. திமுக காங்கிரஸ் அரசு ஜல்லிக்கட்டை தடை செய்தது. உங்களை அவமானப்படுத்தினர். என்டிஏ அரசு ஜல்லிக்கட்டுக்கு சட்ட ரீதியாக ஆய்வு செய்து அங்கீகாரம் கொடுத்தது. தமிழ்நாட்டில் இருக்கும் இளைஞர்கள் மீது நம்பிக்கை வைக்கும் அரசு இருக்க வேண்டும். அந்த அரசு மத்திய அரசுடன் இணைந்து செயல்படும் அரசாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார் பிரதமர் நரேந்திர மோடி. நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.